இன்னைக்கு காலையில் சொன்னா 5000 உடனே சொல்றாங்க, எங்க காசு தான் கொடுத்தேன், எங்க காசு தான் தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்கணும்னு எவனாவது கேட்கறானா? அப்ப ஏன் கொடுக்கல, இப்ப ஏன் கொடுக்குறேன்னா, நீ அப்ப ஏன் நடிச்சுக்கிறது, இப்ப ஏன் அரசியல் இருந்து கேட்கலாமா? சமூகத்தில் நடந்த அரசு மீதான கோபம் குறித்து இந்த திமுக ஏடிஎம் எது வேணா இருக்கலாம், திமுக இருக்கலாம், ஏடிஎம்கே இருக்கலாம், bjp இருக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன ஒருத்தன் குரல் கொடுத்தா அவன் என்ன மாற்றத்தை கொடுக்க போறான்? சினிமாவை பார்த்துட்டு அப்பா அம்மாவுடைய தாலி அடகு வச்சு போய் கட்டோடுக்கு பால் ஊற்றி உட்காந்து தற்கொலை போய் நேர்ந்து பார்க்க முடியும். நீங்க இன்னைக்கு திமுகவுக்கு போட்டினா அதிமுக மட்டும்தான், மற்ற எந்த கட்சிக்கிட்ட வர முடியாது.
ம். ம்.
புதிதாக வர்ற கட்சிகளுக்கு அதெல்லாம் இல்லை. யார் செத்தா எனக்கு என்ன, எவன் கேடு போட்டா எனக்கு என்ன, நீ வா நான் வர்றேன் நீ வா அப்படின்னு ஒரு பெரிய ஹைப்பு. அண்ணன் வேலூர் வர்றாருங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேயும் வாங்க வாங்க ஒரு ஹைப் இருக்கு.
ம்.
அப்படி ஒரு ஹைப்பை கொடுக்கணும்னு தேவை வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளில் எங்கள் தலைவரோ இளந்தலைவரோ அறைகூவல் விடுத்தார் 10-20 லட்சம் இளைஞர்கள் ஒன்றாக கூடுவதற்கு சக்தியும் வலிமையும் ஆள்பலமும் கொண்ட கட்சி இது.
ம். இப்போ நேத்தி கூட ஒருத்தர் விஜயோட கூட்டத்துல ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு. அதுக்கு அவர் ஒன்றும் எந்த இரங்கலும் தெரிவிக்கல. அதுக்கான ரியாக்ஷன்ஸ் எதுவுமே அவங்க சைட்ல இருந்து வரல.
நான் மனிதர்களை பற்றி பேசலாம், நீங்கள் வந்து வேற்று கிரகத்தில் வாழ்கிற உணர்வற்ற ஜந்துக்களை பற்றி பேச வேண்டாம். செல்வி ஜெயலலிதா பாஜகவோட பேசினாலும் வாஜ்பாயோட பேசினாலும் அவர் தான் தலைமையேற்றிருந்தார்.
ம்.
எம்ஜிஆர் அவர்கள் காங்கிரஸோட பேசினாலும் அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? கூட்டணி பேச்சுவார்த்தை டெல்லியிலிருந்து வந்து நடத்துறேன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் நீ என்ன நன்மை பயப்ப? அதனாலதான் எங்க முதலமைச்சர் சொல்றாரு டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கான போட்டிங்கிறோம்.
வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்கவிருக்கும் விருந்தினர் திமுகவின் மாணவரணி மாநில செயலாளர் திரு ராஜீவ் காந்தி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, நலமா இருக்கீங்களா?
நல்லா நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்குங்க,
மாணவரணி பொறுப்புலாம் எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போய்க்கிருக்கீங்க.
இளைஞர்களை ஈர்க்கிறதுல வந்து திமுக வந்து பின்தங்கிருச்சு. ஏன்னா மாணவர்கள் மத்தியில உருவாகின ஒரு இயக்கம், ஆனா மாணவர்களை ஈர்ப்பதுல வந்து ரொம்ப பின்தங்கி இருக்கு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அது கற்பனை நினைக்கிறேன். அது ஒரு தவறான குற்றச்சாட்டு என்பதை விட ஒரு கற்பனையான குற்றச்சாட்டு. சோசியல் மீடியாக்கள் இருக்கக்கூடிய ரீல்ஸு, இன்ஸ்டாகிராம் இப்படி மட்டுமே யாரோ யூஸ் பண்ணுற ஒருத்தருடைய பார்வை நினைக்கிறேன்.
ம்.
சமூக வெளி களம் என்பது வேறு.
ம்.
உங்களுக்கு தெரியும், இங்கே குறிப்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தில் இளைஞர் அணி மண்டல வாரியாக 1 லட்சம் நிர்வாகிகளை மட்டுமே கூப்பிட்டு கூட்டம் நடத்துகிறாங்க.
ம்.
ஐடி விங்கு எவ்வளோ ஸ்ட்ராங்காக கிளை ரீதியாக போட்டிருக்காங்க. விளையாட்டு மேம்பாட்டு அணி, அணிகளாகவே நிர்வாகிகள் ஏறத்தாழ எல்லா அணிகளையும் பல லட்சம் பேர் இருக்காங்க. மாணவர்கள் மட்டும் நிர்வாகிகளாகவே 5 லட்சம் பேர் இருக்காங்க. அது வெளியில் பார்க்குறவங்க தெரியாது. என்னென்னா பொதுவாகவே வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை ஒரு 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 புரோட்டோக்கால் இருக்கும். இன்றைக்கி மரியாதைக்குரிய தமிழ்நாட்டு முதலமைச்சர் எங்கள் தலைவர் ராணிப்பேட்டை மன்னிக்கணும், இது வேலூர் போயிருக்காங்க.
ம்.
வேலூருக்கு போனால் பக்கத்து மாவட்டமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணகிரியோ தருமபுரியோ தலைவர் மீது எவ்வளவு அன்பு வைத்திருந்தாலும் அந்த மாவட்டத்துக்கு வர மாட்டாங்க. ஒரு புரோட்டோக்கால் இருக்கு இங்கே.
ம்.
வேலூர் மாவட்ட செயலர் இருப்பார். வேலூர் மாவட்ட செயலர் கூட்டம் நடத்துட்டாருன்னா எந்த ஒன்றியமோ அந்த ஒன்றிய செயலர் இருப்பார். எல்லா ஒன்றியும் வர மாட்டாங்க. ஏன்னா கூட்ட நெரிசல் இருக்குது, வருகிற மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவங்களுடைய அமர்வதற்கு இடம், குடிக்கக்கூடிய நீர், தங்க இடம், உணவு, இந்த தேவையெல்லாம் பார்க்குறபோது பெரிய கூட்டத்தை கூட்டிடக்கூடாது அப்படின்னு அந்த விழாவிற்கு தேவையானவர்கள் மட்டுமே அழைத்து கூட்டம் கூட்டுற நடைமுறை இருக்குது.
ம்.
ஆனால் புதிதாக வர்ற கட்சிகளுக்கு அதெல்லாம் இல்லை. யார் செத்தா எனக்கு என்ன, எவன் கேடு போட்டால் எனக்கு என்ன, நீ வா, நான் வர்றேன், நீ வா அப்படின்னு ஒரு பெரிய ஹைப்பு. அண்ணன் வேலூர் வர்றாருங்கன்னா தமிழ்நாட்டிலேருந்து எல்லா ஊர்லேயும் வாங்க வாங்க ஒரு ஹைப் இருக்குது.
ம்.
அப்படி ஒரு ஹைப்பை கொடுக்கணும்னு தேவை வந்தால் திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நாளில் எங்கள் தலைவரோ இளந்தலைவரோ அறைகூவல் விடுத்தார் 10-20 லட்சம் இளைஞர்கள் ஒன்றாக கூடுவதற்கு சக்தியும் வலிமையும் ஆள்பலமும் கொண்ட கட்சி இது.
திமுக.
அதனால தான் ஒவ்வொரு தேர்தலையும் வெற்றியில் காட்டுற மொழியை சும்மா ரீல்ஸில் காட்டுறதில்ல. அது பார்க்குறவங்களுக்கு இளைஞர்கள்ட்ட திமுக இல்லைங்கிறதுலாம் பார்க்க சோசியல் மீடியாலேயே தூங்கி உறங்கிக்கிட்டு வெட்டி ஒட்டி ரீல்ஸ் போட்டுருக்க கும்பல்னால அவர் சொல்ல முடியும். கழக அப்படி இல்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய 72,000 வாக்குச்சாவடிக்கு இளைஞர் அணி, இருக்கக்கூடிய மகளிர் அணி, மாணவர் அணி, விளையாட்டு மேம்பாட்டு அணி என்று நிர்வாகிகள் இருக்காங்க.
ம்.
அதை தாண்டி உறுப்பினர்கள் இருக்காங்க, சிம்பத்தைசர்ஸ் இருக்காங்க, வாக்கு போடுற மக்கள் இருக்காங்க. அதுதான் பலம்.
இப்போ நீங்க சொல்றீங்க ஆக்சுவலா இளைஞர்கள் திமுகவுக்கு நிறைய பேர் இருக்காங்கன்னு. ஆனா இளைஞர்கள் ஜென்சி கிட்ஸ்லேருந்து ஸ்டூடெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே என் பக்கம் தான் இருக்காங்க. எல்லாருமே தேர்தல் அன்னைக்கு ஒவ்வொரு வீட்லயும் ஒரு vijay இருக்காரு. எல்லாருமே வந்து தேர்தல் அன்னைக்கு வெளியில வருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு vijay சொல்றாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தேர்தல் அன்னைக்கு வந்து தேர்தல் அன்னைக்காவது வந்தால் சந்தோஷம். பாயிண்ட் வர பேசுவோம், பாயிண்ட் வர பேசுவோம்னு தேர்தல் வரைக்கும் வந்தால் சந்தோஷம்.
ம்.
முதல்ல அரசியலுங்கிறது சினிமா படம் வர்ற அன்னைக்குன்னு வந்து பார்க்குற சினிமா கும்பல் இல்லை, ரசிகர் மக்கள் கும்பல் இல்லை. அரசியல் என்பது ரத்தமும் சதையுமான ஒன்று. தெருவில் தண்ணி வராட்டா, ரோடு செல்லாட்டா, லைட் எரியாட்டா, யாரெல்லாம் மக்கள் மன்றத்திலிருந்து மக்களோடு பிரச்சாரம் பண்ணி மக்களுக்காக நிற்கிறாங்களோ அவங்க தினம் தினம் வெளியே வருவாங்க.
ம்.
எலெக்ஷன் அப்போ மட்டும் ஓட்டு போடு வர்றோன்னா அந்த மூளைக்குள்ள ஏதோ பிரச்சனை. நான் வெளியே வர மாட்டேன், எதுக்கும் பேசவே மாட்டேன், உள்ளே உட்காந்து கருத்து சொல்லுவேன். என் தெருவில் எவன் செத்தா என்ன, யாருக்கு என்ன பிரச்சனைனாலும் எனக்குன்னு ரெண்டு காதையும் பொத்திட்டு ஒருத்தர் சும்மா உட்காந்துருக்கான்ல, அவனால அப்படி பேச முடியும், பாருங்க சார் பாருங்க சார்னு. அது இது இது அரசியல், சினிமா இல்லை.
ம்.
அரசியலுங்கிறது தன் தன் தெருவில் வந்து தன்னிடம் மக்களை அப்ரோச் பண்ணுற போது அவர்களுக்காக நின்று பேசுவது, வாதாடுவது, போராடுவது, வெற்றி துறையை தாண்டி ஒன்று இருக்குல்ல, ஒரு கருத்துருவாக்கம் இருக்குல்ல. உங்களுக்கு கருத்து பிடிச்சிருக்குன்னா உங்கள் கருத்தை பேசுகிற ஒருத்தன் பாதிக்கப்பட்டா, நீங்கள் மனுஷனாக இருந்தால் சக மனிதன் பாதிக்கப்பட்டா குறைஞ்சபட்சம் என்ன பண்ணுவோம்?
ம்.
கூட ஆறுதலாக அனுப்போம், இல்லை நம்மளால் செய்த முடிந்த உதவியை பண்ணுவோம். அதை வந்து நீங்கள் சொல்கிற அந்த நடிகர் என்னைக்கு செஞ்சிருக்காருன்னு தெரியல. அப்போ அவரை அப்படி அவரை நேசிக்கிற ஒரு கும்பல் தேர்தல் அன்னைக்கு வந்து வந்துட்டு போட்டு அது இங்கே ஒரு இம்பாக்ட் ஆக போகிறதில்ல. அப்போ தினமும் மக்களுக்காக உழைக்கிற, மக்களுக்காக நினைக்கிற அரசியலர்கள் பல பேர் அதான் புறந்தள்ளிட்டு போயிடுவாங்க. அது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தாது.
இப்போ நேத்தி கூட ஒருத்தர் விஜயோட கூட்டத்துல ஒருத்தர் உயிரிழந்திருக்காரு. அதுக்கு அவர் ஒன்னும் எந்த இரங்கலும் தெரிவிக்கல. அதுக்கான ரியாக்ஷன்ஸ் எதுவுமே அவங்க சைட்ல இருந்து வரல.
நான் மனிதர்களை பற்றி பேசலாம். நீங்கள் வந்து வேற்று கிரகத்தில் வாழ்கிற உணர்வற்ற ஜந்துக்களை பற்றி பேச வேணாம், மனிதர்களை பற்றி பேசலாம்.
அது மாதிரி இப்போ ரூ. 5000 கொடுத்துருக்குறாங்க இல்லையா? மகளிர் உரிமை தொகை. இதுல வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட என்ன மாதிரி ஒரு பெண்கள் கிட்ட என்ன மாதிரி ஒரு ரியாக்ஷன் இருக்குன்னு நீங்க கள நிலவரம் எப்படி இருக்கு?
இது மகளிருக்கான ஆட்சின்னு தொடர்ந்து நம்ம சொல்கிறோம். ஏன்னா பெண்களுடைய உழைப்பு வந்து இங்கே உதாசனப்படுத்தப்படுகிற சமூகம். ஊரில் சொல்லுவாங்க, அது பொம்பளை புள்ள தானே சித்தாள் விளைக்கிறது, 200 கொடுத்தா போதும், புள்ள பார்க்குற வேலை தானே, 200 200 கொடுக்க போதும். ஆனால் ஆம்பளைனா 1000 ரூபா கொடுக்கணும், 500 ரூபா கொடுக்கணும். இந்த சமூகமே பெண்ணுடைய உழைப்பை உதாசனப்படுத்துகிற சமூகம். போய் நீ கிராமப்புறத்தில் உங்கள் அம்மாட்ட போய் அம்மா என்னம்மா பண்ணுறேன்னு கேட்டால், நாங்கள் வீட்டில் சும்மா தான் இருப்பாங்க.
சும்மா இருக்கேன்னு சொல்லுவாங்க.
அப்பா வந்து வேலைக்கு போகிறாருங்க.
ம்.
என்ன வேலைக்கு போகிறாங்க? வாட்ச்மேனாக இருக்கார், கார் ஓட்டுறாரு, ஆட்டோ ஓட்டுறாரு, டீ கடையில் இருக்காரு. அது பெருமையாக சொல்லுவாங்க வேலைக்கு போகிறாங்க. நீங்கம்மா சும்மா தான் இருக்காரு. அப்பா டீ கடையில் டீ ஆற்றுவார், அது வேலையாக பார்ப்பாங்க. ஆனால் அம்மா காலைல 4 மணிக்கு எந்திரிச்சு ராத்திரி சாப்பிட்ட பாத்திரத்தை தேய்ச்சி கழுவிட்டு வீடு கூட்டி முத்தம் தெளித்து ஒரு பால் பாக்கெட்டை வாங்கி வந்து, இல்லை கிராமமாக இருந்தால் ஒரு வீட்டுக்கு போய் தோட்டத்துக்கு போய் மாட்டில் பால் பீச்சி அந்த பாலை சுண்டை வச்சு டீ வச்சு தான் குடிச்சிட்டு தன் கணவரை எழுப்பி இந்தா சாமி குடிசாமின்னு சொல்லிட்டு தன் பிள்ளைகளை எழுப்பி கொடுத்துட்டு பிள்ளைகளை குளிப்பாட்டிட்டு இத்தனை வேலை பார்க்கும்போது முதல் டீ வீட்டில் குடிச்ச ஆம்பளை ரெண்டாவது டீக்கு டீ கடைக்கு போயிடுவார்.
ம்.
ஆனால் இந்த அம்மா காலையில் இட்லியா தோசையா நேற்று வச்ச பழைய கஞ்சியா சுடுசோறா அதை ஆக்கி ஸ்கூலுக்கு கொடுத்து விடணும், காலேஜுக்கு கொடுத்துடணும், வேலைக்கு டீ கடை வேலைக்கு போகிற அந்த வேலையால் கொடுத்து விடணும், ஆம்பளையால் கொடுத்துடணும். அவங்கள அனுப்பிட்டு தோட்டத்துக்கு போய் ஆடு மாடை பார்த்துட்டு விவசாய வேலையை பார்த்துட்டு மதியமாக வந்து வீட்டு வேலையை பார்த்துட்டு மதியம் சமைச்சிட்டு அந்த சாப்பாடை போய் டீ கடைக்கு போன அவர் வீட்டுக்காரர் கொடுத்துட்டு காலேஜுக்கு போன பிள்ளைக்கு கொடுத்துட்டு வர்ற குழந்தைகளை பார்த்துட்டு மதியம் 1 மணி நேரம் தூங்கிட்டு 4 மணிக்கு திருப்பி இதே காஃபி, இதே ரொட்டீனு, இதே வீட்டு வேலை, இந்த வேலையெல்லாம் முடிச்சுட்டு ராத்திரி இதே மாதிரி எல்லா வேலையும் முடிச்சுட்டு கடைசி வீட்டில் முதல்ல எந்திரிச்சு கடைசியாக தூங்குவாங்க.
ம்.
அப்பா பார்க்குற எல்லா வேலையும் அம்மா பார்ப்போம். அப்பா விவசாய வேலையை பார்த்தாங்கன்னா அப்பா ஏர் ஓட்டணும், அம்மா நாற்று நடுவாங்க, விதை விதைப்பாங்க. அப்பா போய் ஆடு மாடு மேய்ச்சி அம்மா வந்து கஞ்சி தண்ணி தூக்கிட்டு போவாங்க. ஆண்களை பார்க்குற எல்லா வேலையும் சமூகத்தில் பெண்கள் பார்த்துட்டே இருக்காங்க, தொடர்ந்து பார்க்குறாங்க. ஆனால் போய் என்னம்மா பார்க்குறேன்னு பண்ணுறேன்னு கேட்டால் சும்மா தானே இருப்பாங்க.
சும்மா இருக்கேன். ம்.
அது ஒரு ஏளனம் இருக்குது. அந்த ஏளன பேச்சு சும்மா தானே இருக்கா, சும்மா தானே இருக்காங்கிற ஏளன பேச்சு சமூகத்தில் யாருக்கு கெட்டதில்லையோ எங்கள் தலைவருக்கு கெட்டது.
ம்.
அவர் சொன்னார், நாங்கள் கொடுக்குற 1000 ரூபாயில் ஒன்றும் கோட்டை கட்ட முடியாது, இன்றைக்கி நகை விற்கிற செலவுக்கு நகையெல்லாம் வாங்க முடியாது, சிறுவாடு சேர்த்து கார் பைக்கெலாம் வாங்க முடியாது. ஆனால் அந்த 1000 ரூபாயில் ஒரு ஏளனம் பேசிய வாய்களுக்கு எங்கள் முதலமைச்சர் மாதம் 1000 ரூபாய் சம்பளம் கொடுக்குறாங்க, பெருமிதம் இருக்குல்ல, என் உழைப்பை அங்கீகரிக்கிறார்.
ம்.
சும்மா இருந்தேன்னு சொன்னதுக்கு நான் அரசாங்கத்தில் சம்பளம் வாங்குறேன்னான்னு எங்கள் அம்மாவும் ஆத்தாவும் சொல்கிறாங்கல்ல, அந்த உணர்வு வந்து அளப்பரியது.
ம்.
இந்தியாவில் சிந்தனை யாருக்குமே இல்லையே, எங்கள் தலைவர் தான் வந்துச்சு.
ஆமா.
எங்கள் தலைவர் கொண்டு வந்த பின்னாடி இன்றைக்கி நாங்கள் 5000 தரோம், 6000 தரோம், 10,000, எஸ் வெல் குட், நாங்கள் வரவேற்கிறோம்.
ம்.
ஆனால் இந்த சிந்தனையை உதித்து அதை செயல்படுத்தி இன்னைக்கு காலையில் சொன்னால் 5000 ஒரு என்ன சொல்கிறாரு, பெத்த புள்ள 100 ரூபா கொடுக்காது, அரசாங்கம் கொடுக்குது.
வந்தது. ஆமா.
உடனே சொல்கிறாங்க எங்கள் காசு தான் கொடுத்தேன்னு. எங்கள் காசு தான் சாமி, ஆனால் எங்கள் காசு மோடி 30,000 கோடி எங்கிட்ட கொடுக்கல. எங்கள் காசு தான் பள்ளிகளுக்கு கொடுத்துருக்க வேண்டிய மாதம் மாதம் காசை கொடுக்கல. எங்கள் காசு தான் நாங்கள் கட்டின வரி பணத்தை மோடி கொடுக்கலையே. எங்கள் காசு தான் ஏன் ரயில்வே திட்டங்களை கொடுக்கல.
ம்.
எங்கள் காசு தான் ஏன் விமான நிலையங்களை கொடுக்கல. எங்கள் காசு தான் ஏன் மெட்ரோ கொடுக்கல. எங்கள் காசு தான் ஏன் மொழிக்கு கொடுக்கல. எங்கள் காசு தான் சமூக மேம்பாட்டுக்கு ஏன் கொடுக்கல. எங்கள் காசு தான் தமிழ்நாட்டுக்கு நிதியை கொடுக்கலன்னு எவனாவது கேட்குறானா? கொடுத்தா மட்டும் எங்கள் காசு தான் கொடுத்தீங்க.
ஏன்?
அதை கொடுப்பதற்கு திட்டம் திட்டுவதற்கு அரசாங்கத்துக்கு என்ன வேண்டும்?
ம்.
கஜானாவில் 1000 கோடி இருக்கலாம், 10,000 கோடி இருக்கலாம். அதை கார்பரேட்டுக்கு கொடுக்குற பல அரசியல்வாதிக்கு மத்தியில் சாமானிய மக்களுக்கு கொடுக்குற எண்ணம் இருக்குது அல்லவா? அது பிளாக் டிக்கெட் விற்றவங்களுக்கு தெரியாது.
ம்.
பிளாக் டிக்கெட்டில் கோர்ட்டில் கொட்டி சம்பளத்தை கணக்கு காட்டினான்னு கேட்டால் தற்கூரிகளுக்கான் தெரியாது. அது சாமானிய மக்களுக்கு தெரியும். இந்த 5000 ரூபாய் இந்த அரசு எப்படி சேர்த்தது, அதை கொண்டு வருவதற்கு இந்த முதலமைச்சர் என்ன பாடுபட்டார், கொடுத்த வாக்குறுதியை கொடுத்தார். தங்கத்திலேயே வீடு கட்டி கொடுத்தாலும் உன் காசுலையா கொடுத்தியான்னு கேட்குற வாய்களுக்கு இந்த திட்டங்களை பற்றி தெரியாது. ஆனால் திட்டத்தால் பயன்பெறுகிற மக்களுக்கு, உண்மையான மக்களுக்கு தெரியும். யாருமே கொடுக்காத உன்னை பல முதலமைச்சர் இருந்தாலும் முதல் முதலில் தொலைக்காட்சியை கொண்டு வந்தவர் கலைஞர் தான்.
ம்.
எங்கள் காசுலாம் கொடுத்தீங்கன்னு ஈஸியாக கட்டலாம். ஆனால் தொலைக்காட்சி ஏற்படுத்திய சமூக மாற்றம் என்ன? எங்கள் காசுலாம் இப்போ பஸ் விட்டீங்க, ஆனால் அந்த பஸ்ஸை விடுறதுக்கு எத்தனை போராட்டம் வந்துச்சு. அந்த பஸ்ஸை கொண்டு வரதுக்கு ஒரு பெரிய முதலாளிகையில் பஸ் இருந்தபோது அந்த முதலாளி இந்த சாதிக்காரன் ஏறாத, அந்த சாதிக்காரன் ஏறாத, இந்த ஊருக்கு பஸ் வராது, அந்த ஊருக்கு பஸ் வராங்கிற போது அது அரசு போக்குவரத்துக்கு அவன் மாற்றினதுக்கு எங்களை தானே செஞ்சீங்க.
ம்.
அதெல்லாம் என்னத்த தங்கையா கதை தான். எதை பண்ணாலும் எங்கள் காசு தானேன்னு சொல்கிறவன் படுத்துட்டு மல்லாக்க படுத்துட்டு எச்சி துப்பிக்கிட்டே இருப்பான். நம்ம வேலையை பார்ப்போம். இந்த மக்கள், தமிழ்நாட்டு மக்களை பொறுத்தளவில் வெற்றி தோல்விகளை தாண்டி இந்த அரசை மக்கள் நல அரசு என்று பாராட்டுகிறார்கள். அதற்கு காரணம் ஒரு கிராம சமூக மேம்பாட்டை சமூக பொருளாதாரத்தை மேம்படுத்தியிருக்கிறது. பெண்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை கொடுத்துருக்கு. Not only 1000 rupees, 5000 வந்து என்ன பண்ணினா 5000 நம்பிக்கை கொடுத்துச்சு.
ம்.
அப்பாட்ட கேட்க மாட்டோம், அம்மாட்ட கேட்க மாட்டோம், என் குடும்பத்தில் எனக்கு இருக்குது ஒன்று சுயம்பு இருக்குல்ல, சுய தெம்பை கொடுத்துருக்குது.
ம்.
அதுதான் அரசுக்கு முக்கியம். நீங்கள் சொல்லுவாங்களே, மீனை பிடித்து ஊட்டுவதை விட மீன் பிடிக்க கற்றுக் கொடுங்கன்னு. மீன் பிடிக்க கற்றுக்கொண்டது தான் அந்த சமூக மேம்பாடு.
ம்.
இந்த 1000 ரூபாய் என்பது இலவசம் இல்லை, அதற்கு மாறாக அதற்குள் தெம்பு இருந்தது. நான் போய் வேலைக்கு போயிட்டேன், உனக்கு என்ன பிரச்சனை? வேலைக்கு போகிறதுக்கு இந்த கவர்மெண்ட் எங்களுக்கு பஸ் கொடுத்துருக்கு. போனால் பெண்களை மதிக்குன்னு சொல்லுது, போனால் மகளிருக்கான உழைப்பை கொடுங்குது, மகளிருக்கான திட்டங்களை கொடுக்குங்கிறது. இந்த நம்பிக்கை தான் அரசாங்கம் இந்த நம்பிக்கையை கொடுத்துருக்கோம்.
ம்.
உங்கள் டைலாக் வந்து அதெல்லாம் அடுத்து பார்த்துக்கலாம். இருக்கிறதுல இந்த ஊரில் என்ன இருக்குது? எல்லா ஊர்லையும் தேனாறு ஓடுது, பாலாறு ஓடுது, உன் ஊரை ஓடிச்சா?
ம்.
அது ரொம்ப முக்கியம் இல்லை. நாங்கள் அந்த காலத்தில் எங்கள் அரசர்கள் ஆண்ட காலத்தில் எப்படி இருந்தோம் தெரியுமா? ராஜராஜன் சோழன் ஆண்ட காலத்தில், ராஜேந்திர சோழன் ஆண்ட காலத்தில் யானை கட்டி போரடிச்சோம், குதிரை கட்டி போரடிச்சோம், அடிச்சிங்க. கவுண்டமணி சார் சொல்ற மாதிரி கப்பலுக்கு ஓடிச்சு கடலில், உனக்கு ஓடிச்சா மாதிரி தான்.
ம்.
எங்கள் பேரறிஞர் அண்ணாங்கிற மனுஷன் வந்த பின்னாடி தானே அரிசியே எல்லாருக்கும் உணவாச்சு.
ஆமா.
அப்படி இந்த சமூக நலத் திட்டங்களில் இந்த 5000 ரூபாய் என்பது அதுவும் இந்த 3 மாதங்களில் 10,000 ரூபாய் வந்து சேர்ந்திருக்கு ஒரு வீட்டுக்கு என்பது ஒரு சாமானிய குடும்பங்களுக்கு ஒரு பெரிய தாக்கத்தையும் நம்பிக்கை தொகை.
ம். பெரிய தொகை இது. ம்.
Not only economics, அதை தாண்டி ஒரு வெல்ஃபேர்னால வெல்ஃபேர்ஸ்க்குனால ஒரு கான்ஃபிடென்ட் இருக்குல்ல, அந்த கான்ஃபிடென்ட்ல வேணும் 50,000 சம்பாதிப்பான்.
ம். ம். ம்.
அந்த கான்ஃபிடென்ட்ல ஊருக்குள்ள எனக்கு இருக்கு, என் அரசாங்கம் இருக்குங்கிற நம்பிக்கை இருக்குல்ல, அதை விதைத்தது இந்த முதலமைச்சர் எங்கள் தலைவர்.
ம். ஆனா வந்து கோடை வந்து வருஷம் வருஷம் தானே வருது. ஏன் இந்த வருஷம் மட்டும் குடுத்துருக்காங்க? அப்படிங்கிற ஒரு விமர்சனமும் வைக்கிறாங்க.
இது விமர்சனங்கள் வரவேற்கப்படலாம், அது எனக்கு விமர்சனம் வைக்கிறாங்க.
ம்.
ஏன் புயல் வருஷம் வருஷம் வருது, ஆனால் ஒரு புயல் கூட சிறப்பு சிறப்பு பண்ணுவான்னு 2000 ரூபா எடப்பாடி கொடுத்தாரு. அரசு இருப்பு இருக்கிற போது, தேவை இருக்கிற போது, கோரிக்கை இருக்கிற போது கொடுக்க தான் செய்யும். அப்போ ஏன் கொடுக்கல, இப்போ ஏன் கொடுக்குறேன்னா, நீ அப்போ ஏன் நடிச்சுக்கிறது, இப்போ ஏன் அரசியல் கேட்கலாமா? நான் நம்மளை பொறுத்தளவில் தேவையை பொறுத்து, மக்களுடைய கோரிக்கையை பொறுத்து அரசு கொடுக்கும்.
அதே மாரி இன்னொரு ஸ்டேட்மென்ட்டும் அவர் குடுத்திருந்தாரு பார்த்தீங்களா? அதாவது என்னோட அரசியல் தாக்கத்தினால வந்து உங்களுக்கு இப்படி ஒரு உரிமை தொகை வந்திருக்கு. அத நீங்க சந்தோஷமா வாங்கிக்கங்க அப்படின்னு vijay ஒரு ஸ்டேட்மென்ட் குடுத்திருக்காரு.
அது தற்கொலைகளுக்கெல்லாம் வாய் இருக்கிறது என்பது இப்போதுதான் தெரிந்து கொள்கிறோம்.
<laughs>
அவ்வளோதான்.
ம். அது மாரி இப்போ இப்ப ஜெனரலாவே ஒரு இப்ப யங்கர் ஜெனரேஷன் படிச்சவங்க எல்லாருமே சரி, நம்ம ஒரு சர்வேன்னு நம்ம போய் எடுக்கும்போது எல்லாருமே என்ன சொல்றாங்கன்னா, நீங்க யாருக்கு ஓட்டு போடுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, எல்லாருமே vijay அப்படிங்கிற ஒரு விஷயத்த நெறைய பேர்
எங்கேயோ சினிமா தேட்டர் பக்கத்தில் நீங்கள் எடுத்திருக்கீங்க, நாங்களும் சர்வே எடுக்கிறோம்.
இல்ல, இல்ல.
இல்லை இல்லை, எல்லாருமே எனக்கு தெரியல, எல்லாருமே அப்படி எல்லாருமே இல்லை அது
இல்ல, இல்ல. நெறைய பெண்கள், நான் பெண்கள்ல எடுக்கும்போது நெறைய பேர் என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேளுங்க.
ம்
நான் வந்து என்ன காரணம் அப்படின்னு சொல்லி கேட்டா, அவங்களுக்கு vijay புடிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாங்க. மாற்றம் வேணும் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க. என்ன மாற்றம்னு கேட்டா நெறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
இல்லை, அது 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 சின்ன, நீங்கள் 6 கோடி மக்களுங்க, அதில் வாக்களிக்க தகுதியான மக்கள் 4.5 கோடி பேர் இருக்காங்க.
ம்.
4.5 கோடியில் நீங்கள் சில பேரை பார்த்துருப்பீங்க. சாம்பிள்ஸ் மட்டுமே ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். ஒரு எப்பவுமே புதுசாக கட்சி ஆரம்பிச்சாங்கன்னா ஒரு மாற்றம் வேணுங்கம்மா. மாற்றம் என்பது அரசியல் மாற்றங்கிறாங்க. அந்த அரசியலுக்காக அந்த தலைவர் கடந்த காலத்து என்ன பேசினார் அது முக்கியம் இல்லை. தான் வளர்ந்து தான் தன் அறிவுக்கு வந்தவரை, தான் வந்து ஒரு சமூகத்தில் மதிக்கப்படுவரை, தான் இந்த சமூகத்தில் கொண்டாடப்படுகிற வரை, கொண்டாட கொண்டிருக்கும் போது இந்த சமூகத்தில் நடந்த தாக்குதல் குறித்து, இந்த சமூகத்தில் நடந்த அரசு மீதான கோபம் குறித்து, இந்த திமுக ஏடிஎம் எது வேணா இருக்கலாம், திமுக இருக்கலாம், ஏடிஎம்கே இருக்கலாம், bjp இருக்கலாம். அதுக்கெல்லாம் என்ன ஒருத்தன் குரல் கொடுத்தா அவன் என்ன மாற்றத்தை கொடுக்க போகிறான்? ஒரு மாற்றம் பனையூர்லேருந்து பண்ணையார் வேணா ரோட்டுக்கு வருவார், அவ்வளோதான் மாற்றம். வேற எந்த மாற்றம் இருப்பில்லை. அந்த மாற்றத்தை தான் விரும்பி ஓட்டு போடலாம், ஓட்டு போட நம்மளுக்கு என்ன இருக்குது? இதுதான் மாற்றம்னு வச்சு ஒரு தற்கொலை நினைச்சானா தற்கொலை நீங்கள் அரசியல் படுக்க போறீங்க. அந்த தற்கொலை சமூகத்துக்கு கேடு கெட்டவனாக தான் இருப்பான். அந்த தற்கொலையால் நாட்டுக்கு எந்த பயனும் இருக்காது. சினிமாவை பார்த்துட்டு அப்பா அம்மாவுடைய தாலி அடகு வச்சு போய் கட்டோட்டுக்கு பால் ஊற்றிட்டு இருக்காது. தற்கொலைட்டு போய் என்ன எதிர்பார்க்க முடியும்? நீங்கள் நம்ம வேலையை பார்ப்போம்.
அவனுக்கு வந்து சமூகம் என்னவா இருந்தது, சமூகத்தில் என்ன என்ன விளைவு வந்தது, சமூகம் எந்த அக்கறையும் இருந்திருக்காது. சும்மா சினிமா பார்த்துருப்பான், ஏய் நல்லா அடிக்கிறாயா அப்படின்னு. அந்த டைலாக் பேசுறதுக்கு அந்த பண்ணையாருக்கு 50 கேமரா வேணும், மேக்கப் மேன் 50 மேக்கப் வேணும், டெய்லரிங் 50 பேர் இருக்கணும், அந்த டைலாக் எழுதி கொடுக்குற ஸ்கிரிப்ட் ரைட்டர் 50 பேர் வேணும், அதை வாசிச்சு காட்டுறதுக்கு 10 ப்ராம்ப்ட் வேணும், அடுத்து மியூசிக் டைரக்டருக்கு அது 100 கோடி சம்பளத்தை மியூசிக் டைரக்டர் வேணும், அதை ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கு 100 கோடியில் ஒரு ப்ரொடியூசர் வேணும், அதை கொண்டு வந்து ரோடு போகிறதுக்கு ஷூட்டிங் ஸ்பாட் பார்க்கறதுக்கு ஒரு ஷூட்டிங் மேன் வேணும். இந்த டைலாக்கை பேசுகிற உனக்கே 10,000 பேர் தேவைப்படும், 200 கோடி தேவைப்படுதுன்னா தினமும் இந்த டைலாக்காகவே வாழ்கிற அரசியல்வாதிகளுக்கு, இதுக்காக உழைக்கிற அரசியல்வாதிகளுக்கு யார் பெரியவர்கள்? அந்த டைலாக்கை பார்த்துட்டு ஒரு தற்கொலை நான் அப்பதான் ஓட்டு போடணும்னா போயிட்டு போட்டு என்ன இருக்குது? அரசியல் என்பது எல்லோருக்குமானது தான்.
ம்.
ஆனால் சில தற்கொலைகளை தற்கொலையாக விட்டுவிடணும், நம்ம வேலையை பார்ப்போம்.
அது மாதிரி நேத்தி கூட்டத்துல கூட சொல்லியிருந்தாரு, முதல்வர் வந்து நம்ம எப்பவுமே டெல்லிக்கு
நம்ம கடந்துருவோம்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா திருப்பி திருப்பி நீங்கள் அதுக்குள்ளேயே வர்றீங்க.
இல்ல இல்ல, டெல்லிக்கு வந்து நாங்க நம்ம அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் ஒண்ணு நம்ம முதல்வர் கொடுத்துருக்கிறாருல்ல ஸ்டாலின் சார்.
என்னால் அது
ஆனா இவரு தான் வந்து எல்லாத்துலயுமே அவுட் ஆஃப் கண்ட்ரோல் வந்து நான் தமிழ்நாட்டுல வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கல்வி ஒழுங்கா இல்லை, எதுவுமே ஒழுங்கா இல்லை அப்படிங்கிற மாதிரி ஒரு ம்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு தமிழ்நாட்டில்.
ம்.
அதுக்காக எத்தனை போராட்டம் நடத்தியிருக்காரு? கல்வி செல்லுங்கிறாரு. நீ எத்தனை போராட்டம் நடத்திருக்கீங்க? இல்ல இல்ல இல்ல, அது அவங்களா போடுறாங்க, விவசாய போராடுறாங்க, பல போராட்டம் இருக்கு.
விவசாயிகள் போராடுறாங்க, ம். ம்.
நீங்க என்ன கிழிச்சிங்க?
ம்.
நீங்க என்ன பண்ணீங்க சார்?
ம்.
அவங்க விவசாயி போராடுறாங்க, கல்வி காப்பாடு, நீங்க என்ன சார் பண்ணீங்க? பணியூரில் படுத்து உட்காந்துட்டு மல்லாக்கு உட்காந்து ஸ்கிரிப்ட் எழுதிக்கிறீங்க, அதான் என்ன பேச மனப்பாடம் படிக்கிறீங்க. நீங்க என்ன சார் பண்ணீங்க? இந்த 20 வருஷத்துல நீங்க பொது வழிக்கு வந்த பின்னாடி நீங்க என்ன பேசுறீங்க? இல்லை உங்க சினிமால இருந்து போராட்டத்துக்கு என்ன வச்சு எடுத்தீங்க? என்ன புரட்சியர் கருத்து வச்சு எடுத்தீங்க? அது நீங்க தான் பேசுறது என்னன்னு இருக்குல்ல.
ம்.
நான் வந்து ஒரு கருத்து சொல்றேன், உங்களுக்காக பேச போறேன்னா உங்களோட நின்றுக்கணும், உங்களுக்காக பேசியிருக்கணும், உங்க உணர்வோடு இருக்கணும். திடீர்னு பார்த்து சார் நான் இப்போ பேச ரெடி சார்னா அது சினிமா இல்லை, அரசியல் வேற. நீங்க இந்த சமூகத்தில் பிரளயம் நடந்த போது பிரபலியமாக இருந்த நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு தான் கேள்வி. வா இப்போ வந்துட்டேன் சார், வாங்க மகிழ்ச்சி, வேலை செய்ய பார்த்துக்குவோம், மக்கள் அங்கீகரிச்சா வணக்கம் சார், அங்கீகரி கேட்டால் போங்க சார் சொல்ல போகிறோம், அவ்வளோதானே, பார்த்துக்குவோம்.
அதிமுகவோட தேர்தல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்களோட களத்துல அவங்க எப்படி இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா நிறைய பேர் வந்து திமுகவுக்கும் தாவைக்காவுக்கும் தான் போட்டி அப்படிங்கிற ஒரு விஷயத்த முன் வச்சுட்டே இருக்காங்க.
நீங்க இன்ஸ்டாகிராம்ல இருக்கீங்கன்னு நினைக்கிறேன்.
அதிமுக அப்படின்னு இல்ல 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 இல்ல, கள நிலவரம் சொல்றேன் நான்.
தெரியல. இல்ல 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 கலநகரம் அது இல்லை.
கள நிலவரம் இல்ல, நான் நிறைய பேர் அதிமுக அப்படிங்கிற ஒரு விஷயத்தையே நிறைய பேர் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
இல்ல நான் இல்ல மன்னிக்கிறேன், மன்னிக்க. நீங்க வந்து இன்னைக்கு ஒரு பட்டியல் இருந்திருக்கு, தமிழ்நாட்டில் பூத் கமிட்டி போட்ட பூத் கமிட்டினா ஒரு 700 ஓட்டுக்கு ஒரு பூத் இருக்கும், 800 ஓட்டுக்கு ஒரு பூத் இருக்கும்.
ம். ம். ஆமா. ம்.
அந்த 800 ஓட்டுக்கு பூத்துக்கு கமிட்டி போட்டதில் 72,000 பூத்துக்கும் கமிட்டி போட்டு திராவிட முன்னேற்ற கழகம்.
ம்.
அதுக்கு அடுத்து 68,000 பூத்துக்கு ஆள் போட்டது அதிமுக தான்.
ம்.
நீங்கள் சொல்கிற அந்த கட்சியெலாம் எங்கே இருக்குன்னு தெரியல. ஸோ யாரையும் எதிர்கட்சியெல்லாம் குறைந்த மதிப்பிட அவசியம் இல்லை. கருத்தியல் ரீதியாக மரியாதைக்கு எங்களுடைய முதலமைச்சர் எங்கள் தலைவர் சொல்வது, இந்த தேர்தல் என்பது டெல்லியிலிருந்து தமிழ்நாட்டை ஆளலாம் நினைக்கிற எஜமான்களுக்கும் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆளுவதற்கான தேர்தலுங்கிறோம். ஏன்னா நாங்கள் இந்தியா கூட்டணியாக இருந்தாலும் இந்தியா என்கிற பெயருக்கு சிக்கல் வந்தபோது, அரசியல் சட்டத்தில் இந்தியாங்கிற பெயர் எடுத்த போது அந்த தேவை இருக்குது அப்படின்னு இந்தியாவை பாதுகாப்பதற்கு இந்தியா கூட்டணி கட்டணும். அதில் பிரதம வேட்பாளராக பெரும் மரியாதைக்குரிய வளர்கிற இளந்தலைவர் ராகுல் காந்தியை எங்கள் தலைவர் முன்னிலைப்படுத்துறாரு. ஏன்னா இந்தியாவை கொண்டு வருவதற்கு இந்தியா கூட்டணி தேவைப்பட்டது. அது ஒன்றிய தேர்தல். மாநிலத்துக்கு வந்துட்டோம், மாநில சுயாட்சி பேசுது. அப்போ எங்கள் இந்தியா கூட்டணி இந்தியாவுக்கு இருக்கு, தமிழ்நாட்டுக்கு வந்துட்டா இதுக்கு மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி பேர். இதுக்கு தலைவராக எங்கள் தலைவர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை அறிவாலயம் தான் நடத்தும். இங்கே கூட்டணி பேச்சுவார்த்தை எங்கள் காங்கிரஸ் பெரிய இயக்கத்தோட, பொதுவுடைமை இயக்கங்களோட, எங்களுக்கு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தோட, இல்லை எங்கள் சகோதர இயக்கங்களோட பேச்சுவார்த்தை நாங்கள் தான் நடத்துகிறோம். நாங்கள் தலைமையேற்றிருக்கிறோம். தமிழ்நாட்டில் பேச்சுவார்த்தை நடத்துது. இந்த கூட்டணி பெயர் மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, tamil nadu வாழ்க தமிழ் வாழ்கன்னு சொல்லுது. ஆனால் எதிர்க்க இருக்கக்கூடிய அதிமுக கூட்டணிக்கு பேரு தேசிய ஜனநாயக கூட்டணிங்கிறாங்க. இத்தனை ஆண்டு காலம் வரலாற்றில் tamil nadu தேர்தல் என்றால் தேசிய கட்சிகளோடு அதிமுக கூட்டணி வைத்த காலத்தில், எம்ஜிஆர் காங்கிரஸ் கூட்டணி வைத்த காலத்தில், செல்வி ஜெயலலிதா அவர்கள் bjp கூட்டணி வைத்த காலத்தில், ஏன் எடப்பாடி பழனிசாமி bjp கூட்டணி வைத்த காலத்தில் கூட பேச்சுவார்த்தை அதிமுகவுடைய ஆபீஸில் நடக்கும், அதிமுக தலைமையில் நடக்கும். எடப்பாடி பழனிசாமி அன்னைக்கு மோடியோட பேசினாலும் இவர் தான் தலைமையேற்று பேசுவார். எடப்பாடி செல்வி ஜெயலலிதா பாஜகவோட பேசினாலும் வாஜ்பாயோட பேசினாலும் அவர் தான் தலைமையேற்றிருந்தார். எம்ஜிஆர் அவர்கள் காங்கிரஸோட பேசினாலும் அவர் தான் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. ஆனால் இன்னைக்கு நிலைமை என்னாச்சு? பியூஷ் கோயல் வர்றாரு, அவர் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. யார் கூட? டிடிவி தென்னரசோட. பியூஷ் கோயல் வர்றாரு, பேச்சுவார்த்தை நடத்துறாரு. யார் கூட? இங்க இருக்கக்கூடிய அன்புமணி ராமதாஸோட. பியூஷ் கோயல் வர்றாரு, ஜான் பாண்டியன் பேச்சுவார்த்தை நடத்துறாரு. பியூஷ் கோயல் வர்றாரு, எடப்பாடி பழனிசாமி பேச்சுவார்த்தை நடத்துறாரு. நடத்திட்டு யார் சார் இருக்க முதலமைச்சர்னா எடப்பாடி பழனிசாமி தாங்க அப்படின்னு. இந்த சினிமாவில் ஒரு டைலாக் இருக்குல்ல, மாப்பிள்ளை அவர் தாங்க, சட்டை எங்க சட்டை எங்க, அது மாதிரி கூட்டணியை டெல்லியிலிருந்து தீர்மானிக்கிறான்.
சட்டை என்னது?
பேச்சுவார்த்தை டெல்லிக்காரன் நடத்துறான். கூட்டணி பேச்சுவார்த்தை டெல்லியிலிருந்து வந்து நடத்துறேன்னா தமிழ்நாட்டுக்கும் தமிழர்களுக்கும் நீ என்ன நன்மை பயப்ப? அதனாலதான் எங்க முதலமைச்சர் சொல்றாரு, டெல்லிக்கும் தமிழ்நாட்டுக்கான போட்டிங்கிறோம். அது கலாச்சாரத்தில் அப்படித்தான் இருக்கிறது. உறுதியாக அந்த கொள்கை ரீதியாக வீழ்த்துவோம். அதுக்காக அதிமுக நான் குறைச்சு மதிப்பிடல. கேடர் வைஸ் இன்னைக்கு திமுகவுக்கு போட்டினா அதிமுக மட்டும்தான், மற்ற எந்த கட்சி கிட்ட வர முடியாது.
அது மாதிரி வந்து திமுகவுக்கும் காங்கிரஸ்க்கும் வந்து இன்னும் பேச்சுவார்த்தை வந்து சுமூகமா இல்லை, அவங்க வந்து ஆட்சி அதிகாரத்துல பங்கு கேட்குறாங்க அப்படிங்கிற ஒரு டாக் போயிட்டு இருக்கு. அது
அது சும்மா பத்திரிகை யூகங்கள். அது இந்த கூட்டணி ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது எங்கள் தலைவர்கள் முடிவு செய்த ஒரு விஷயம்.
அது மாதிரி இங்க தேர்தல் களத்துல 4 அணிகள் இருக்கு. திமுக, அதிமுக, தவெக, அடுத்து வந்து சீமானோட கட்சி. இந்த அணிகள் பத்தி ஒரு வரியில.
அணிகள் பேப்பர் படிக்கிற போது நான் முனை போட்டின்னு இருக்கும். வெற்றி என்று வரும்போது திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையிலான கூட்டணி 200 மேற்பட்ட தொகுதிகளில் வென்று ஆட்சி அமைத்துன்னு செய்தி வரும். அவ்வளவுதான்.
2026 election எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அந்த குரல் கேட்கும். இந்தியாவில் இப்படி இந்தியாவில் பல மாநிலங்களுக்கு மொழி அரசியல் எப்படி இருக்கணும், இன அரசியல் எப்படி இருக்கணும், மாநிலங்கள் உரிமை எப்படி இருக்கணும், சோசியல் வெல்ஃபேர் ஸ்கீம் எப்படி இருக்கணும், அதில் விளிம்புநிலை மக்களாக இருக்கக்கூடிய பெண்களுக்கான உரிமை எப்படி பார்க்கப்பட வேண்டும், திருநங்கைகளுக்கான உரிமை எப்படி பார்க்கப்படணும், மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை எப்படி பார்க்கப்படணும், மதச்சிறுபான்மை மக்களுக்கான உரிமைகள் எப்படி பார்க்கப்படணும், ஒரு ஸ்டேட் அட்டானமஸ்னா என்ன, சென்ட்ரல் கவர்மெண்ட் எப்படி பார்க்கறதுன்னு பல மாநிலங்களுக்கு வகுப்பெடுக்கிற முதலமைச்சராக எங்கள் தலைவர் இருக்கிறார். அவர் தத்துவ ரீதியாகவும் செயல் ரீதியாகவும் மக்கள் சேவையிலும் சிறப்போடு என்பதை விட எல்லாரையும் தாண்டி செய்கிறார். அதனால தான் இங்கே எம்கே ஸ்டாலின் வெர்சஸ் அதர் இப்படி தான் இருக்கு. திமுக கூட்டணி இதெல்லாம் தாண்டி லீடராக பார்த்தா, எம்கே பொலிட்டிக்கல் லீடராக பார்த்தா, நான் இன்ஸ்டாகிராம் லீடருக்கு வரல, நான் அதுக்கு தூக்கி அது நான் ஏன்னா நீங்கள் அதான் பொலிட்டிக்கல் லீடராக எம்கே ஸ்டாலின் வெர்சஸ் அதர் தான் இருக்குது.
இன்ஸ்டாகிராம் பத்தி சொல்லல, நானும் கள நிலவரம் தான் சொல்றேன்.
அதனால் எங்கள் தலைவர் மீண்டும் இந்தியாவுக்கு வழிகாட்டுவார் என்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது, நிரம்ப இருக்கிறது. tamil nadu மக்கள் ஏற்கனவே தீர்ப்பெழுதி விட்டார்கள். மீண்டும் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கிற குரல் ஒலித்துக் கொண்டிருக்கும்.
நன்றி.
நன்றி.